அடுத்தது பாப்பா, அடுத்தது இந்த சிக்னல் சந்து வரும் பாருப்பா. ஐயர் வந்துட்டாராப்பா? அம்மா, லைட் ஆஃப் பண்ணுறீங்க, எடுத்துடுறேன். ரெண்டு ரூமும் அப்படியே பிரிச்சுட்டு இருக்குது போல இருக்குது. வா பிரவீன், மேலே போகலாம். நல்ல ஜன்னல் வசதி, காற்று வசதியாகுது சூப்பரா.
இது பழைய வீடு தான்.
ஆகுது. நல்லா இருக்கு பாத்ரூம். இந்த ரூம் நம்ம கிச்சன்லாம் ஆமாம், மேலேயும் கட்டிக்கிறது தெரியாது பிரவீன் எனக்கு. கிச்சன்லாம் சூப்பராக இருக்குது. தனித்தனியாக வாடகை விட்டுருவாங்க பிரவீன். தேவி கூப்பிடுறாரு ஐயரு.
குழந்தைய உட்கார வச்சிடமா அகலையாவா?
அக்னி மூட்டுற வரைக்கும் வச்சுருமா.
சமர்ப்பயாமி, அர்க்கியம் சமர்ப்பயாமி, வாத்தியம் சமர்ப்பயாமி, ஸ்நானானந்தரம் சமர்ப்பயாமி, வஸ்திரம் சமர்ப்பயாமி, விக்னோதம் சமர்ப்பயாமி. கஜகர்ணகாய நமः, லம்போதராய நமः, விகடாய நமः, விக்னராஜாய நமः, பூமகஜவே நமः, ஏமச்சந்திராய நமः, சித்திவிநாயகாய நமः, லட்சுமி கணபதயே நமः, மகா கணபதயே நமः. மந்திர பரிமள புஷ்பம் சமர்ப்பயாமி, சொர்ண புஷ்பம் சமர்ப்பயாமி, கதிமரம் நைவேத்தியம், நாரிகலம் நைவேத்தியம் சமர்ப்பயாமி. ரெண்டு பேரும் பிடிங்க தட்டை. பிள்ளையார் காட்டுங்க. ஓம் மூஷிக வாகன மோதகஸ்த தாமர புத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர.
விக்ரநாயக பாதமஸ்தே நமः. மகாகணபதி நமः. ஓம் இந்திராய நமः. ஓம் சாங்கம் சாயுதம் சக்திம் வசமேதம் அக்னிம் திக்பாலகம் தியாயாமி ஆவாகயாமி அக்னஜே நமः. ஓம் சாங்கம் சாயுதம் சக்திம் வசமேதம் தர்மராஜம் திக்பாலகம் தியாயாமி ஆவாகயாமி தர்மராஜாய நமः. ஓம் சாங்கம் சாயுதம் சக்திம் வசமேதம் நிருதிம் திக்பாலகம் ராஜாய நவோதேவபதி தன்னோ பகன பிரசோதயாது. வித்தியபகே சகமகி தன்னோ வித்திதேவி பிரசோதயாது. ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமனாய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமனாய ஸ்வாஹா. ஓம் மூசிகவாகன மோதகஸ்த சாமரகர்ண விளம்பித சூத்திர வாமன மூசிகவாகன மோதகஸ்த சாமரகர்ண விளம்பித சூத்திர வாமன ரூபஸ்த சாமரகர்ண விளம்பித சூத்திர வாமன ரூபாய மகேஸ்வர புத்திர விக்கிரணாய பாலமஸ்தே நமகாம் ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஏகதந்தம் மகா ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய பகே வக்ரதுண்டாய மகி தன்னோ தந்தி பிரசோதபகாம் ஸ்வாஹா. ஏகதந்தம் மகாகாயம் சூரியகோடி சமப்பிரபம் தம் மங்களம் குழந்தைகளா போடுங்க. ஓம் தரணிகர்ப்ப சம்பூதம் போடுங்க. குமாரம் சத்தியத்தம் தம் மங்களம் பிராணமகாம் ஸ்வாஹா. ஓம் கிரியங்கு கலிகாட்சேமம் ரூபேண உதம் நமாம்யம் நமகாம். ஓம் மகாராஜாய நமகாம் ஸ்வாஹா. உங்க வேலை என்னன்னா ஸ்வாஹா ஸ்வாகான்றச்ச கொஞ்சம் கொஞ்சமா போடுது. இப்போ மேடவாக்கத்துக்கு நம்ம பூந்தமல்லிக்கு போறோம். ஓகே, அவ்வளோ நேரம். ஓம் என்ன ஓம் பிரபம் குமாரம் சக்தியஸ்தம் தம் மங்களம் நமகாம் ஸ்வாஹா. ஓம் கிரிஜங்கு கலிகாட்சேமம் ரூபேணாம் பிரதிமம் புதம் சௌமிய சௌமிய குணோபேதமகாம் ஸ்வாஹா. ஓம் கிரியங்கு கலிகாட்சேமம் ரூபேணாம் பிரதிமம் புதம் சௌமிய சௌமிய குணோபேதம் நமுதமகாம் ஸ்வாஹா. ஓம் குரு பிரம்மா யுக்தம் அரோகதா அஜாட்யம் வாக்படுத்தம் அனுமத் ஸ்வரணாத் பவேத்தமகாம் ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய பதே யோகமூர்த்தாபகி தன்னோ போலும் ஒரு துன்பமில்லாத வாழும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொன்றொடு குப்பி கண்டாய் அலையாடி அரிதுயிலும் மாயன தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒருவாகும் அகலாத சுகவாணி அருள்வாரி அபிராமியே மணியே மணியின் மொழியே ஒளிமணி புனைந்த அணியே அணியும் மணிக்கடகே அணுகாலவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரபெருவிருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே நன்றே வருகினும் தீரே விலகினும் நான் அறிவது ஒன்றேயுமில்லை. உனக்கே பரம் எனக்கு உள்ள எல்லாம் உனதென்று அளித்து விட்டேன் என்று வழியாத குணக்குன்றே அருட்கடலே இவவான் பெற்ற கோமரமே. பரவாயில்ல, பக்கத்துல உட்காந்து போட சொல்லிட்டேன்.
அவனும் என் பையன் தான்.
ரைட்டு. அதேதான். சதமானம் பவதி. இப்படி பண்ணணும். பண்ணாத சகல திருவாத்திரத்து ஒரு 2 வருஷம் கழிச்சு சீக்கிரமே சுப விவாக பிராப்திரஸ்து. எல்லாம் தொட்டாங்களா?
ஆ.
இந்திராய நமக, அக்னே நமக, தருண் நிதிய நமக, மகே நமக, மய நமக, குபேராஜ நமக, ஈசானமூர்த்தி நமக, அக்னிமலை புரோகிதம் ராஜாதி ராஜாய பிரத்யதாகின தம்பி எதிரிங்க.
ஆ, காட்டுமா.
தெரு பிள்ளையார், தெரு பிள்ளையார்.
புள்ளியார் காட்டு, புள்ளியார் காட்டு.
பிரபா அவிக்ரம் குருவே தேவ சர்வகாரியேஷு
ம்.
வெளியே வெளியே வரேன். வெளியே தான் வர போறேன், கீழே கூட வரேன். திரும்ப.
அவங்க கீதா, கீதா, வா வா.
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் அமராம் நோக்குண்டாமே நிர்வங்காது பூக்குந்திருப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சர்வார் நமக்கு.
கீழே இருக்கானா? ஏன்னா மாட்டி விட்டுரு. வெண்பொங்கல், உருளைக்கிழங்கு மசால், வடைக்கறி, கோர சட்னி, புதினா சட்னி, சாம்பார்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போதும். நைனா கொஞ்சமா நைனா போதும். அம்மா டிபார்ட்மெண்ட் போந்த எடுத்துக்கினார்.
நல்லா சாப்பிடணும் சரியா?
சரி வா நீ. வை கொஞ்சமா ஊத்து. சாம்பார் தான் எனக்கு. ஆ ஊத்து. சிவன் கோயில் கும்பாபிஷேகம் தான்.